அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்னெறி காட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே ஒழிபியல் என்ற பகுதியில் 96வது அதிகாரம் குடிமை. குடிமை என்றால் நற்குடி பிறப்பை பற்றி, நற்குடியில் பிறந்தவர்களுடைய செயல்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இந்த அதிகாரத்திலே வள்ளுவ பெருந்தகை விளக்க முற்படுகிறார். இற்பிறந்தார் கண்ணல்லாது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணமும் ஒருங்கு. செம்மையும் நாணமும் ஒன்று சேர்ந்து பொருந்தி விளங்குதல் என்பது நல்ல குடியில் பிறந்தவரிடம் இல்லாமல் பிறரிடத்தில் இயற்கையாக அமைந்திருப்பது இல்லை. செம்மையும்னா செம்மையான குணம், நாணமும் என்றால் ஒரு தவறான காரியத்தை செய்வதற்கு வெட்கப்படுதல். இது இரண்டும் பொருந்தி ஒருவரிடம் விளங்குதல் என்பது நல்ல குடியில் பிறந்தவர்களிடம் இயற்கையாக இருக்குமே அன்றி மற்றவர்களுக்கு இயற்கையாக அமைந்திருப்பதில்லை. அப்போ ஒருத்தன் நல்ல குடியில் பிறக்காமல் ஒருவன் நாணத்தோடு செம்மையாக வாழ்கிறான் என்றால் அவனுக்கு இயற்கை இல்லை, அவனுடைய முயற்சியினால் தான் இதை மேற்கொள்ள முடியும் என்பதை மறைமுகமாக வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார். ஒழுக்கமையும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடி பிறந்தார். நல்ல குடியிலே பிறந்தவர்கள் தம் குடிக்கு உரிய நல்ல ஒழுக்கங்களை, அதாவது என்னென்னா வாய்மை காத்தல், பழிக்கு அஞ்சி நாணுதல் என்னும் மூன்றிலும் ஒருபோதுமே தவற மாட்டார்கள். நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. எக்காலமும் திரிபில்லாத குடியில் பிறந்தவர்களுக்கு வறியவரிடம் முகமலர்ச்சியும் உவப்போடு கருதலும் இன்சொல் உரைத்தலும் இகழாமையுமே உரியாகும். ஒரு நல்ல குடியில் பிறந்தான் என்றால் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால் வறியவரிடம், அதாவது ஏழைகளிடம் முகமலர்ச்சியோடு உவப்போடு தருதலும். கொடுக்கும்போது அழுதுட்டு வருத்த ஏண்டா கொடுக்கணுமே உதவி பண்ணுறோமே பண்ணக்கூடாது, சந்தோஷத்தோடு கொடுக்கணும். அடுத்தது இன்சொல் உரைத்தலும், தன்னை விட கீழே உள்ளவர்களை இகழாமையும் இருக்க வேண்டும். அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலார். பலவாக அடுக்கிய கோடி அளவு பொருள் பெற்றாலும் நல்ல குடியிலே பிறந்தவர்கள் தம் குடிப்பெருமைக்கு குறைவான எதையும் செய்ய மாட்டார்கள். அதாவது நம்முடைய குடி என்பது நம்முடைய குலம் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது நம் முன்னோர்கள் காப்பாற்றி வந்த நெறி என்றும் சொல்லலாம். வழங்குவதுள் வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. தொன்று தொட்டே வருகின்ற பழங்குடியிலே பிறந்தவர்கள் தாம் கொடுத்து உதவும் பொருள் சுருங்கிய போதும் தன் பண்பிலே குறைய மாட்டார்கள். அதாவது ஒருத்தன் தன்னுடைய சூழ்நிலை காரணமாக உதவி நிறைய செய்து கொண்டிருக்கலாம், பின்னால் உதவி குறைத்து கூட செய்யக்கூடிய. ஆனால் உதவி எவ்வளவு செய்கிறோம் என்பதை பொறுத்தல்ல, அவர்கள் தன்னுடைய பண்பிலே குறைய மாட்டார்கள். அதாவது கொடுக்கக்கூடிய பண்பிலே குறைவு இருக்காது. கொடுக்கக்கூடிய தொகை வேணால் குறைவாக இருக்கலாம், கொடுக்கக்கூடிய மனப்பான்மை குறையாது. சலம் பற்றி சால்பில செய்யார் பாசற்ற குலம் பற்றி வாழ்வதுவன்பார். வசையில்லாமல் வருகின்ற நம் குடி மரபினோடு ஒத்து வாழக் கடவோம் என்று கருதி வாழ்பவர்கள் வறுமையிலும் தகுதி குறைந்ததை செய்ய மாட்டார்கள். அதாவது எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் நல்ல குடியில் பிறந்தவர்கள் தம்முடைய தகுதிக்கு குறைவான காரியங்களை செய்ய மாட்டார்கள். குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுப்போல் உயர்த்து. உயர்குடியில் பிறந்தவர்களிடம் தோன்றும் குற்றம் அளவால் சிறிதானாலும் விசும்பிடத்து மதியிலே தோன்றும் மறுவை போன்ற உலகத்தாரால் அறியப்படும். இது அருமையான கருத்து. நல்ல குடியிலே பிறந்தவர்கள் ஒரு சிறிய குற்றத்தை செய்தால் கூட உலகத்தாரால் அது பெரிய குற்றமாக காணப்படும். எப்படி என்றால், ஆகாயத்திலே மிக தொலைவில் இருக்கக்கூடிய சந்திரனில் ஒரு சிறு கரும்புள்ளி இருந்தால் கூட அவ்வளவு வெள்ளையாக இருக்கக்கூடிய வெளிச்சமாக இருக்கக்கூடிய சந்திரனினுடைய வெளிச்சத்தை காணக்கூடிய கண்கள் அதிலே இருக்கக்கூடிய சிறு கரும்புள்ளியையும் பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். அதாவது என்னன்னு கேட்டால், உயர்குடி பிறந்தவர்கள் தன்னுடைய செயலிலே குற்றம் ஏற்படும்படி நடந்து கொண்டால் அது சிறிய குற்றமாக இருந்தால் கூட உலகத்தால் அது பெருங்குற்றமாக கருதப்படும். நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின்கண் ஐயப்படும். குடிச்சிறப்போடு வருகின்றவனிடத்தே அருளில்லாத தன்மை தோன்றிற்றானால் அவனை அக்குடிப்பிறப்பு உடையவன்தானா என்று கருதி உலகம் ஐயப்படும்.
நல்ல குடியிலே பிறந்தவன் அவனுடைய குண மாறுபாடு ஏற்பட்டு என்றால் அந்த குடிக்குரிய குண மாறுபாட்டை அவன் செயலிலே காண்பித்தான் என்றால் அவனுடைய குடிப்பிறப்பையே சந்தேகப்படும் இந்த உலகம். நிலத்திற்கிடந்தமை கால் கட்டும் காட்டும் குலத்திற் பிறந்தார்வாய் சொல். நிலத்தின் இயல்பினை அதனிடம் முளைத்த முளை காட்டும். அவ்வாறே நல்ல குலத்தில் பிறந்தவர்களது இயல்பினை அவர் வாய் சொல் எடுத்து காட்டிவிடும். அது ஒரு நிலம் இருக்குன்னா அது நல்ல நிலமான கேட்டால் அதில் விளையக்கூடிய பயிரை வைத்து அந்த நிலத்தினுடைய தன்மையை சொல்லிவிடலாம். சில நிலங்களிலே விளையக்கூடிய பயிர்கள் ருசியாக இருக்கும். அதே பயிரை வேறு நிலத்தில் போட்டால் அந்த ருசி இருக்காது. எப்படி அந்த நிலத்தினுடைய தன்மை எதன் மூலம் தெரிய வரும் என்றால் அதிலிருந்து விளையக்கூடிய பொருள்களிலிருந்து தெரிய வரும். அதே போன்று நல்ல குடியில் பிறந்தவர்களுடைய வாய் சொல்லில் இருந்து அவர்களுடைய குடிப்பெருமையை அறிந்து கொள்ளலாம். நலம் வேண்டும் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு. ஒருவன் தனக்கு நன்மைகளை விரும்பினால் பழிக்கு நாணம் உடையவனாக விரும்ப வேண்டும். குலனுடைமை விரும்பினால் பணிவோடு நடத்தல் வேண்டும். அப்ப ஒருவன் தனக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்று, அதாவது நான் தன்னை நல்லவர் என்று போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று விரும்பினால் அவன் பழிக்கு அஞ்சுபவனாக இருக்க வேண்டும். அதாவது கெட்ட பெயர் வந்துடக்கூடாது என்று பயப்படுபவனாக இருக்க வேண்டும். சரி, ஒருவனுடைய குலம் எப்படி உயர்வடையும் என்றால் அவன் பணிவோடு நடந்தால் அவனுடைய குலத்திற்கே உயர்வு பெறும். இது இவ்வளவும் குடிப்பெருமையை பற்றி சொன்னார். ராமாயணத்தில் இதுக்கு அருமையான உதாரணம் இருக்குது. ராமன் நல்ல உயர்ந்த குடியில் பிறந்தவன். அவனுடைய மூதாதையர்கள் அத்தனை பேரும் அந்த சூரிய வம்சத்திலே அந்த அனைவருமே பெருமைக்குரியவர்கள். அவனுடைய தந்தை தயரதன், அவனுடைய மூத்தவன் பகீரதன், அரிச்சந்திரன், மாந்தாதா, திரிசங்கு, இச்சவாகு, ரகு, மனு என்று இவனுடைய பரம்பரை விரிந்த பரம்பரை. அதில் தசரதன் 10,000 வருடங்கள் ஆட்சி பண்ணுறான். அப்படிப்பட்ட தசரதனுக்கு மகனாக ராமன் பிறக்கிறான். இப்போ ராமன் ஒரு செயல் செய்கிறான். இது என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டால், நல்ல குடி பிறந்தவர்கள் என்றால் என்ன அர்த்தம்னா, தன் மாற்றானும் பாராட்டணும், எதிரி பாராட்டணும். நமக்கு வேண்டியவர்கள் நம்மளை புகழ்ந்து பிரயோஜனம் இல்லை. நமக்கு எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் நம்மை பாராட்டினால் நாம் நல்ல குடியில் பிறந்தவன் என்ற அர்த்தம். வாலியை மறைந்திருந்து கொன்று விடுறான் ராமன். அப்போ வாலி கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயே. ராமான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல்லாம் தசரதனுக்கு. உங்க அப்பா எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுக்கு வாய்மையை காப்பாற்றுவதா மரபை காப்பாற்றுவதா என்று ஒரு இக்கட்டான நிலை, தர்ம சங்கடம். என்ன தர்ம சங்கடம்னு கேட்டால், மரபுப்படி ராமனுக்கு பட்டம் சூட்டணும். ஆனால் வாக்கு கொடுத்த தன்னுடைய வாக்கின்படி கைகேயியுடைய மகனுக்கு கைகேயி தன்னுடைய வாக்கை கேட்கிறாள், எனக்கு என்னுடைய பையனுக்கு பட்டம் சூட்டணும். அப்போ கொடுத்த வாக்கை நிறைவேற்றினால் மரபு காக்கப்படாது. மரபை காப்பாற்ற வேண்டும் என்று ராமனுக்கு பட்டம் சூட்டினால் கொடுத்த வாக்கு காப்பாற்றப்படாது. இப்போ வாய்மையும் மரபும் காக்க வேண்டிய சூழ்நிலை இதில் ஒன்றை காப்பாற்றினால் இன்னும் அதுக்கு பேர் தர்ம சங்கடம்னு பேர். இரண்டு வகையான தர்மங்களை எதை நிலைநிறுத்துவது? இது பல நேரங்களில் எல்லாருக்கும் ஏற்படும். அரசாள்பவனுக்கு ஏற்படும், குடும்பத் தலைவனுக்கும் ஏற்படும். அதுக்கு தான் பேர் தர்ம சங்கடம்னு பேர். இரண்டு வகையான ரெண்டுமே தர்மம்தான். அதில் எந்த தர்மத்தை கடைப்பிடிப்பது? இப்போ அதுதான் கேட்டான், உன்னுடைய அப்பா எப்படிப்பட்டவனா வாய்மையும் மரபும் காக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது அவன் வாய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையிலே தான் மரபு தன்னுடைய மூதாதையர்கள் காப்பாற்றி வந்த மரபை காப்பாற்ற முடியவில்லையே என்ற கவலையில் உயிரை விட்டான். அதுதான் சொன்னான், வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல்னா. அவன் உயிர் என்ன பண்ணான்னா உயிரை துறந்தானான். அவதான் உயிர் போகலை, மண் உயிர். நமக்கெல்லாம் இன்னுயிர். அவன் மண்ணுக்காகவே இந்த உயிரை வைத்திருந்தான். அழகாக கம்பன் சொல்லும்போது சொல்லுவான், வறியவன் ஓம்பும் ஓர் செல்வம் போல் ஓம்பினான்னா. இந்த எப்படி ஆண்டான்னா, ஒரு ஏழை அவன்கிட்ட ஒரு அளவான நிலம் இருக்குது. அந்த நிலத்தை வைத்து கொண்டு தான் அவனுடைய ஜீவனம் நடக்கிறது என்றால் அவன் அந்த நிலத்தை எவ்வளவு பக்குவமாக பராமரிப்பானோ அதே போன்று தயரதன் தன் நாட்டை காத்து வந்தான்.
அப்போ அதனால தான் மண்ணுயிர் துறந்த வள்ளல்லாம், இந்த மண்ணுக்காக தன்னுடைய உயிரை வைத்து கொண்டிருந்தவன் மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயே. உன்னுடைய தம்பி எப்படிப்பட்டவன் தெரியுமா? உன்னுடைய தம்பிக்கு அரசாளக்கூடிய வாய்ப்பு வந்தது, சட்டப்படி வந்தது. கைகை கேட்ட வரத்தின்படி தசரதன் கொடுத்தான். இப்போ என்ன பண்ணான்னு, இந்த பரதன் தான் வாய்மையையும் காத்தான், மரபையும் காத்தான். வாய்மையை எப்படி காத்தான் என்றால், தசரதனுடைய வாக்குப்படி அல்லது கைகேயினுடைய விருப்பப்படி அரசனானான். ஆனால் இவன் அரச பீடத்தில் உட்கார்ந்து விட்டால் மரபு என்பது அழிந்துவிடும். ஆகவே இவன் என்ன பண்ணான், ராமனிடம் சென்று பாதுகையை பெற்று அந்த பாதுகையை அரியாசனத்திலே வைத்து இப்போ தசரதனுடைய ஆசையாகிய மரபுப்படி ராமன் பாதுகை அரியணை ஏறியது. ஆனால் தசரதனுடைய வாக்குப்படி நிர்வாகத்தை பரதன் காண்டான். அதனால தான் பெரும்பாலான புலவர்கள் சொல்லும்போது சொல்லுவார்கள், ராமராஜ்யம் என்றால் ராமன் ஆண்ட காலம் அல்ல, ராமனுடைய பாதுகை ஆண்ட 14 வருடங்கள் தான் ராமராஜ்யம் நடந்தது என்று குறிப்பிடுவார்கள். ஏன்னா ராமன் ஆண்ட பொழுது கூட ஒரு சிலர் வருத்தப்பட்டார்கள், ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. ஆனால் ராமனுடைய பாதுகை ஆண்ட 14 ஆண்டுகளும் அருமையான ராமராஜ்யம் நடந்தது என்றும், ராமனுடைய பிரதிநிதியாக பரதன் மிகச் சிறப்பாக ஆண்டான் என்று ராமாயணம் கூறும். ஆகவே நல்ல குடி பிறந்தார் என்றால் என்னவென்றால் பழிக்கு அஞ்ச வேண்டும். பின்னால் ராவணன் சொல்லுவான், மாலிவான் வந்து சொல்லுவான், அப்பவே சொன்னேனே கேட்டியா, ராமனிடம் தோற்று வந்திருக்கிறாயேன்னு சொன்னபோது நாசமந்துற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன்பான். என்னுடைய பகைவன் மிக நல்லவன். அப்ப பகைவனாகிய வாலி பாராட்டுறான், பகைவனாகிய ராவணன் பாராட்டுறான். ராமன் முதல் நாள் போரிலே தோல்வியடைந்த உடனே ராவணனை கொன்றிருக்கலாம், வென்றிருக்கலாம். ஆனால் என்ன சொன்னான், இப்பொழுது நீ கையிலே ஆயுதம் இல்லாமல் இருக்கிறாய், இப்பொழுதும் நான் உனக்கு வாய்ப்பு தருகிறேன், நீ யோசித்து இன்று போய் நாளை வானா. இப்போ பின்னால் பழிக்கு அஞ்சுதலை பற்றி பரதன் நிறைய சொல்லுவான். தனக்கு பழி வந்துருத்து விட்டதே என்று பழிக்கு அஞ்சு. நல்ல குடியில் பிறந்தவர்கள் வள்ளுவன் காட்டிய இத்தனை குணங்களும் ராமாயணத்திலே ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் இந்த 4 பேருக்கும் பொருந்தும். அதே போன்று மகாபாரதத்திலே கிருஷ்ணன் பல வகையான அறத்திற்கு புறம்பான, அதாவது வில்லறத்திற்கு புறம்பான செயல்களை சொல்லும்போது தர்மபுத்திரன் தயங்குகிறான். இது நல்ல குடியில் பிறந்தவர்கள் இதை செய்ய மாட்டார்கள், எனக்கு இதில் ஒப்புதல் இல்லை என்று பீஷ்மாச்சாரியாரை கொல்லும் போதும் துரோணரை கொல்லும் போதும் அரைமனத்தோடையே தர்மபுத்திரன் மாத்திரமல்ல, பீமன்களும் அவர் சகோதரர்கள் அனைவரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் அழகாக கண்ணதாசன் சொல்லுவான், அழகா, புண்ணியம் இது என்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே, போற்றுவார் போற்றவும் தூற்றுவார் தூற்றவும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே சாற்றினான் கண்ணனே மாற்றினான் கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபமெழுக நின் கை வண்ணமெழுக இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. இது ஏன் சொல்கிறான்னா, நீ எல்லாவற்றையான நியாய அநியாயங்களையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ இந்த போரிலே துவங்கு. ஏன்னா இது தர்ம யுத்தம். எதிரிலே இருப்பவர்கள் நல்லவர்கள் அல்ல, தீமைக்கு துணை செய்பவர்கள். ஆகவே அதை வெல்வதற்கு நீ என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன்னுடைய காரியங்களை செய் என்று வள்ளுவன். நான் சர்வதர்மான் பரித்யக்ஷ மாயேகம் சரணம் பிரஜ, நீ என்னை சரணடைந்து அதனுடைய பலாபலன்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டால் நான் பார்த்துக்கிறேன். அதான் சரணாகதியுடைய உச்சகட்ட இது. நீ செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நல்லதோ கெட்டதோ அதை என்னிடம் அந்த பலனை ஒப்படைத்து விடு என்று பகவான் சொல்லுகிறான் என்ற அளவிலே குடிப்பிறப்பினுடைய சிறப்பை வள்ளுவ பெருந்தகை அழகாக காட்டுகிறான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.